முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் திருவாலங்காடு என்று அழைக்கப்படும் மிக அற்புதமான க்ஷேத்திரத்திலிருந்து பாடப்பெற்ற திருப்புகழ். திருவாலங்காடு ஆடல் வல்லானின் ஐந்து சபைகளுள் முதன்மையான ரத்ன சபை உடைய தலம். இங்கு ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தி வடிவம் மிகவும் சிறப்புடையது. அவரது திருவடியின் கீழ் காரைக்கால் அம்மையார் காட்சியளிக்கிறார். மூவர் தேவாரம், காரைக்கால் அம்மையார் மற்றும் அருளாளர்கள் பரவிய பதி. முருகன் ஆறுமுகம் பன்னிரண்டு கரங்களுடன் வள்ளி தேவசேனை சமேதராக வடக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். சென்னை அரக்கோணம் வழியில் உள்ளது. அருகில் பழையனூர் என்ற ஒரு ஊரும் அங்கே அருகில் உள்ளது. புவி புனல் காலும் என தொடங்கும் இந்த அற்புத திருப்புகழிலே குருநாதர் பக்தியை எனக்கருளி முக்தியை அளிப்பாயாக என்று வேண்டுகிறார். வாரீர் நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரா.
புவி புனல் காலும் காட்டி சிகியொடு வானும் சேர்த்தி புதுமண மானும் பூட்டி இடையூடே. புவி புனல் காலும் காட்டி சிகியொடு வானும் சேர்த்து புதுமண மானும் பூட்டி இடையூடே. பொறிபுலன் ஈரைந்தாக்கி கருவிகள் நாளும் காட்டி புகழ்வழி நாளைந்தாக்கி வருகாயம். பொறிபுலன் ஈரைந்தாக்கி கருவிகள் நாளும் காட்டி புகழ்வழி நாளைந்தாக்கி வருகாயம். பவவினை நூறும் காட்டி சுகமதி தானும் சூட்டி பசுபதி பாசம் காட்டி புலமாய மாய படிமிசை போயன்றோட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே மாய படிமிசை போயன்றோட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே. சிவமய ஞானம் கேட்க தவமுனி ஓரும் பார்க்க திருநடமாடும் கூத்தர் முருகோனே. திருவளர் மார்பன் போற்ற திரைமுகனாலும் போற்ற ஜெகமொடு வானும் காக்க மயிலேறி குவடொடு சூரன் தோற்க எழுகடல் சூதம் தாக்கி சுதர்வடி வேலும் கோட்டு குமரேசா. குவடொடு சூரன் தோற்க எழுகடல் சூதம் தாக்கி குதர்வடி வேலும் கோட்டு குமரேசா. குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலங்காட்டில் குரமகள் பாதம் போற்று பெருமாளே. மாய படிமிசை போயன்றோட்டி அடிமையை நீ வந்தேத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே. பரகதி தானும் காட்டி அருள்வாயே. பரகதி தானும் காட்டி பரகதி தானும் காட்டி அருள்வாயே. குவலயம் யாவும் போற்ற பழனையில் ஆலங்காட்டில் குரமகள் பாதம் போற்று பெருமாளு கரகரோஹரோ. முருகாசரணம். இத்திருப்புகழின் பொழிப்புரை. சிவமயமான ஞான உபதேசத்தை உலகோர் கேட்டு மகிழவும், தவம் நிறைந்த முனிவர்கள் கண்டு மகிழவும், ஆனந்த திருநடனம் புரிகின்ற அம்பலவான பெருமானுடைய அருளினால் அவதரித்த முருகப்பெருமானே, திருமகளை தனது வலமார்பில் வைத்துள்ள திருமால் போற்றவும், பிரம்மதேவன் நாள்தோறும் போற்றவும், மண் உலகத்தையும் விண்ணுலகத்தையும் காக்கும் பொருட்டு மயில் வாகனத்தில் ஊர்ந்து கிரௌஞ்சமலை அழிந்ததோடு போரிலே தோற்றுப்போய் கடலில் மாமரமாக எழுந்த சூரபதுமனையும் தாக்கி அடியோடு அழிக்க கூறிய வேலாயுதத்தை விடுத்தருளிய குமார கடவுளே, உலகம் யாவும் போற்றும்படியாக பழையனூரை தன்னகத்தே கொண்ட திருவாலங்காடு என்னும் திருத்தலத்தில் குரமகளாகிய வள்ளி நாயகியார் தேவரீரது திருவடிகளை போற்ற அங்கே எழுந்தருளி அனைவருக்கும் அருள்பாலிக்கும் தெய்வமே, பெருமையில் மிக்க தெய்வமே என்றெல்லாம் போற்றி புகழ்ந்து மண் நீர் காற்று என்னும் பூதங்களோடு நெருப்பு வான் என்னும் இரண்டு பூதங்களையும் சேர்த்து புதுமை வாய்ந்த மனம் என்ற குதிரையை அதில் பூட்டி அவைகளுக்கு இடையே ஐந்து பொறிகள் ஐந்து புலன்கள் என்று பத்தையும் இணைத்து மனம் புத்தி அகங்காரம் சித்தம் என்ற அந்த கரணங்கள் என்னும் நான்கு அகக்கருவிகளை பிணைத்து சொல்லப்படுகின்ற வழிகளாக ஒன்பது வாயிலாய் வாயில்களை வைத்து உண்டாவதான இந்த உடம்பினை எடுத்து பிறப்பதற்கு காரணமான வினைகள் பொடிபட்டு அழிதலை காட்டி நல்ல அறிவை எனது உயிரிலே பொருந்த வைத்து பசு என்னும் உயிர், பதி என்னும் இறைவன், பாசம் என்னும் தலை எனப்படும் முப்பொருள்களின் உண்மையை குருநாதனாக எழுந்தருளி அடியேனுக்கு விளங்க வைத்து தற்போது தற்போதம் மாய்ந்து தற்போதம் மாய்ந்து சிவபோதம் ஓங்கும்படியாக இந்த பூமிக்கு போ என்று என்னை அனுப்பிய உன் அடிமையாகிய என்னை இப்போது உயர் நிலையில் வைத்து மேலான கதியாகிய வீட்டின்பத்தை அடைய தக்க முக்தி நிறையை முக்தி நெறியை காட்டி அருள்வாயாக என்று மேலான கதி வீடின்பம் அதனை அடையத்தக்க முக்தி நெறியை காட்டி அருள வேணுமையா என்று இந்த பாடலிலே வேண்டுகிறார். பரகதி தானும் காட்டி அருள்வாயே, அடிமையை நீ வந்தேத்தி புலம் மாய படிமிசை போ என்று ஓட்டி அடிமையை நீ வந்து ஏத்தி பரகதி தானும் காட்டி அருள்வாயே முருகா. உன் அடிமையாகிய என்னை இப்போது உயர்நிலையில் வைத்து மேலான கதியாகிய வீட்டின்பத்தை அடையத்தக்க முக்தி நெறியை காட்டி அருள்வாயாக என்று இந்த பக்தியை எனக்கு அருள வேணுமையா, முக்தியை அருள்வாயாக என்று வேண்டுகிறார். நாமும் வேண்டுவோம். பக்தியுடன் அவன் திருப்புகழை பாடி முக்திக்கு வழி சேர்ப்போம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. வள்ளி தேவசேனா காந்தஸ்மரணம். ஜெய ஜெய் சுப்பிரமணியோ. முருகாசரணம்.